ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை சுருக்கமாக பதிவு செய்கிறேன். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் தேவனுடைய வார்த்தைக்கு ஆதாரமாய் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். இந்த 128ஆம் சங்கீதத்துக்கு ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டுமானால் இனிமையான குடும்பம் என்று சொல்லி பார்க்கலாம். இந்த 128ஆம் அதிகாரத்தில் ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், குடும்பத்துக்கு தேவையானது எதெல்லாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் 2 வசனமும் தனிப்பட்ட ஆசீர்வாதம், ரெண்டாவது 2 வசனமும் குடும்ப ஆசீர்வாதம், அடுத்த 2 வசனமும் அது பரலோக ஆசீர்வாதம். இந்த பூமியோட ஆசீர்வாதம் முடியாது, குடும்பத்திலும் ஆசீர்வாதம் உண்டு, பரலோகத்திலும் ஆசீர்வாதம் உண்டு. அந்த ஆசீர்வாதத்தை பூமியிலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முதல் வசனம் தான் அஸ்திபாரம். முதல் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ஒரு குடும்ப தலைவர் கர்த்தருக்கு பயந்தவராக இருக்கணும். கர்த்தருக்கு பயந்து இருக்கிற மாத்திரமல்ல, ரெண்டாவது அவருடைய வழிகள் நடக்கணும். இன்னைக்கு அநேக குடும்ப தலைவர்களுக்கு அவங்க வழியில போறாங்களே தவிர ஆண்டவருடைய வழியில வரல. இந்த ரெண்டு அஸ்திபாரம் சரியா இருந்தா போதுங்க, வீட்டுல மனைவி சரியா இருப்பாங்க, பிள்ளைங்க சரியா இருப்பாங்க, நம்ம கையின் பிரயாசத்தை நம்ம சாப்பிடலாம், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழலாம், நம்ம அடிக்கடி மனம் தொய்ப்பட வேண்டாம். சங்கீதம் 128 எல்லா திருமண ஆராதனைகளிலும் வாசிப்பது வழக்கம். இதை சொல்லி வாழ்த்துவார்கள். குடும்பத்தின் அஸ்திபாரமே கர்த்தருடைய பயம். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. இப்படி அநேக வசனங்களை சொல்லிக் கொண்டு போகலாம். ஆதியாகமம் 22:12 சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் என்று சொல்லி தேவன் அறிந்தாராம். ஈசாக்கை பலி செலுத்த அழைக்கும் போது தைரியமாய் ஈசாக்கை விட தேவனை நேசித்தார். ஆகவே இப்பொழுது நீ எனக்கு பயந்திருக்கிறேன் என்பதை அறிந்திருக்கிறேன் சொல்கிறார். ஆபிரகாம் ஒரு நல்ல விசுவாசத்தின் தகப்பன். கர்த்தருக்கு பயந்ததுனால அநேக ஆசீர்வாதத்தை பெற்றார். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய பயமும் தேவை, அதே வேளையில அவருடைய வழிகளில் நடப்பது மிக அவசியம்.
அதான் சொல்லப்பட்டிருக்குது, அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ, யாரா வேணா இருக்கலாம், படிச்சவனா இருக்கலாம், படிக்காதவனா இருக்கலாம், எந்த நாட்டை சார்ந்தவனா இருக்கலாம், எப்பேற்பட்டவனா இருக்கலாம், யாருனாலும் பரவாயில்ல, அவன் பாக்கியவான். அவருக்கு பயப்படணும், அவர் வழிகளில் நடக்கணும். இன்னைக்கு இந்த ரெண்டு இருந்தாலே போதுங்க, நம்ம குடும்பம் இனிமையான குடும்பமா இருக்கும். அப்பந்தான் அதுக்கு அடுத்தாப்புல சொல்லப்பட்டிருக்குது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். அடுத்தவன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவேன்னு சொல்லி வசனம் சொல்லல, உன் கையின் பிரயாசம். இன்னைக்கு அநேக மக்கள் அடுத்தவன் கையின் பிரயாசம் சாப்பிட்டு இருக்காங்க, நம்ம கையின் பிரயாசம் வேற பக்கம் போய்கிட்டு இருக்கு. அப்படின்னா உனக்கு நல்ல வேலையை தருவார். இந்த செய்திக்கு அப்புறம் கர்த்தர் உங்களுக்கு வேலை இல்லாம இருந்துச்சுன்னா நல்ல வேலையை தரப்போகிறார். நீங்க சாப்பிடுவீங்க, உங்களுக்கு பாக்கியம் நன்மையும் உண்டாயிருக்கும். அடுத்தாப்புல சொல்றாரு, உன் மனைவி உன் வீட்டு ஓரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல இருப்பார். ரோட்டு ஓரங்களில் கனி தரும் இல்லை, வீட்டு ஓரங்களில். அப்படின்னா ஒரு மனைவி தான் ஒரு குடும்பத்துக்கு பாதுகாப்பு. மனைவி தான் குடும்பத்தை கட்டி எழுப்பணும். இன்னைக்கு அன்னையர் தினம். இன்னைக்கு குடும்ப அம்மா மாட்ட போய் கேட்டால் சொல்லுவாங்க, திருமணமாகி வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்களை பட்டேன், ஆனால் கர்த்தருடைய பயம், அவருக்கு பயந்ததுனால இன்னைக்கு கர்த்தர் அருமையாக ஆசீர்வதிப்பான்னு சொல்லி ஆவிக்குரிய குடும்பங்கள் அம்மாமார்கள் சொல்லுவாங்க. அப்போ ஒரு மனைவி ஒரு பாதுகாப்பு. அப்புறம் இங்க சொல்லப்பட்டிருக்குது, உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். இன்னைக்கு அநேக பிள்ளைகளை பார்க்கும்போது வேற பந்தியில இருக்கு, தான் வீட்டு உள்ளேய பந்தியில இல்லை. அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, உன் பிள்ளைங்க உன் டேபிளை சுத்தி இருப்பாங்க. இன்னைக்கு அநேக பிள்ளைங்க பெற்றோரோட நல்ல தொடர்பு இல்லை. காரணம், தகப்பன் பயப்படலை கர்த்தருக்கு, அவர் வழிகளில் நடக்கலை, மேலே கோட்டை விட்டதுனால எல்லாமே கோட்டை விட்டாச்சு. இன்னைக்கு உங்க பிள்ளைங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வரல அப்படின்னா ஆண்டவர் இனி உங்க பிள்ளைங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவார். உங்க பந்தியை சுற்றி தான் உங்க பிள்ளைங்க இருப்பாங்க. அது மாத்திரம் இல்லை, இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார். மேல சொன்ன அத்தனை ஆசீர்வாதம். முதல் வசனம் சரியான ரட்சிப்பு. இன்னைக்கு அநேகர் அறக்குறை ரட்சிக்கப்பட்டதுனால தேவனுக்கு பயம் இல்லாமல் வாழ்கிறார்கள். ஆராதனைகளில் கலந்து கொள்ள முடியவில்லை, நிலைத்திருக்க முடியவில்லை, பல பிரச்சனைகளுக்குள்ளாக இருக்கிறார்கள். சரியான ரட்சிப்பு. ஒரு மரம் சரியான இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா அது வளர்ந்துகிட்டே தான் போகும். அதன் மூலமா அது கனிகளை புசிக்கலாம், அந்த கனியின் மூலம் ஆசீர்வதிக்கப்படலாம். தேவன் வச்சிருக்க ஆசீர்வாதம் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார். அப்படின்னா என்ன? அவனுக்கு வேலையை கற்றுத் தருவார். வேலைக்கு அப்புறம் நல்ல எதிர்காலம் கர்த்தர் அமைத்து கொடுப்பார். அது மாத்திரம் இல்லை, ஆண்டவர் ஏற்றமுள்ள பிள்ளைகளை கொடுப்பார் என்பதுதான் அர்த்தம். அதோடு மாத்திரமல்ல, கர்த்தர் சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பார், பரலோகத்திலிருந்து ஆசீர்வதிப்பார், எருசலேமின் வாழ்வை பார்ப்பார்கள். அதோடு மாத்திரமல்ல, நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தையும் காண்பாய். அப்படின்னா அந்த கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷன் பிள்ளையின் பிள்ளை அப்படின்னா நீடித்த ஆயுள் நாளை கர்த்தர் தருவார், நீடித்த ஆரோக்கியத்தை தருவார், பரலோகத்தின் சமாதானத்தால் உங்களை நிரப்புவார். இந்த வார்த்தைகள்லாம் ஒரு குடும்பத்துல இருக்குன்னா அதுதான் இனிமையான குடும்பம், கர்த்தருக்கு பயப்படுற குடும்பம், கர்த்தருக்காய் வாழ்ற குடும்பம். இதுல ஏதாவது ஒரு காரியம் அது ஆர்டர் படி உங்களுக்கு இல்லாம இருந்துச்சுன்னா ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே இனிமே என் குடும்பத்துல எல்லாரும் சரியா நாங்க நடக்க உதவி செய்யுங்க. குடும்ப தலைவர் பார்ப்பீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் சரியா இருக்க உதவி செய்யுங்க. காலையில எழும்பி என் பிள்ளைகளுக்காக, மனைவிக்காக எல்லாவற்றுக்கும் ஜெபிக்கிறவனா நான் மாற்றுங்க. இன்னைக்கு அநேக குடும்ப தலைவரை பார்த்தா மொபைல் ஃபோனை எஞ்சி நோண்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுதான் பாடுது, அதுதான் செய்தி, அதுலேருந்து தான் வருது. ஆனால் இவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்படி இருந்தால் எப்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார்? ஏன் என் வாழ்க்கையில் இப்படி துக்ககரமான சம்பவம் நடந்துச்சு, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நடந்துச்சு, கேள்வி கேட்க தான் இன்னைக்கு அநேகர் இருக்காங்க. தவிர அந்த கேள்விக்குரிய பதிலை கண்டுபிடிக்க இன்னைக்கு தவறிவிட்டோம். கர்த்தருக்கு பயப்படுவோம், அவர் வழிகளில் நடப்போம். அவனை தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்கிறார். அந்த குடும்பம் தான் இனிமையான குடும்பமாக மாறும். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறேன். இதை பார்க்கிற ஒவ்வொரு குடும்பமும் இனிமையான குடும்பமாய் மாற உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.